மாதிரி ஒரு மெத்தடை நீங்க காட்டினீங்கன்னா அதுதான் நபி வழி. இல்லைன்னா அது என்ன விஞ்ஞான அடிப்படைக்கு மாற்றமாக நீங்க ஒரு முறையை காமிச்சு இப்படிதான் ரசூல்லா பார்த்தாங்கன்னு சொல்லி நாம் என்ன பண்ண முடியாது, அது வந்து காட்டக்கூடாது. இது ஒரு அடிப்படையான விஷயம் முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு மெத்தடை நீங்க சொன்னாலும் பூமிக்கு ஒரு தேதி ஒரு வாட்டி தான் வரும், 24 மணி நேரம் தாண்டி ஒரு தேதி கடந்து போகாதுங்கிறது ஒரு அடிப்படை வந்து புரிஞ்சுங்க. ஏன்னா இன்னைக்கு நாம இந்த பார்த்துட்டு இருக்கிறோம்ல, சூரியன் மறைந்த பிறகு மக்ரிபுடைய நேரத்தில் மேற்கை நோக்கி நாம வந்து பிறையை தேடுறோம்ல. இப்போ இங்க நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த மெத்தட் இருக்கு பாருங்க, இப்போ பரவாயில்ல இங்க முஸ்லீம்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா, இந்த மெத்தடுக்கு வந்து குரான்லயும் ஹதீஸ்லயும் ஆதாரமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ நபித்தோழர்களோ இல்லை அது பின்னாடி வரக்கூடிய இமாம்களோ மேற்குல போய் நின்று பிறைய பாருங்க அப்படின்னு சொல்லி இது காட்டி தரவே இல்லை. இது வழி வழியா வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி நாம நம்பிட்டு இருக்கிறோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து சஹாபாக்கள் இருந்து அப்படியே அந்த குலஃபாய் ராஷிதீன்கள் இருந்து அந்த வழிமுறை அப்படியே பின்பற்றிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இது கிடையாது. நடுவில் இந்த வழிமுறைகள் பிரேக் ஆகியிருக்கு. ஏன்னா அந்த கிலாஃபத்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிலாஃபத் வந்து மன்னராட்சியாக கன்வெர்ட் ஆகுது 30 வருஷத்துல. அதுக்கப்புறம் அந்த மன்னராட்சி என்ன ஆகுது, அந்த அப்பாசியாக்களுடைய அந்த காலகட்டத்தில் அதுவும் கொலாப்ஸ் ஆகி அந்த யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த தாக்குதலுக்கு பிறகு கிலாஃபத்தே இந்த பூமியில் இல்லாத ஒரு நிலைமைக்கு வருது. அதுக்கப்புறம் சில வருடங்கள் கழித்து அந்த தாத்தாரியர்களே வந்து என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு அவர்கள் வந்து ஒரு கிலாஃபத்தை உண்டாக்குறாங்க. அந்த கிலாஃபத்தை உஸ்மானிய கிலாஃபத்துங்கிற பேர்ல வழி வழியா அது வந்துட்டு இருந்தது. அப்ப இவர்களுக்கும் அவர்களுக்கும் செயின் கட் ஆயிருச்சு. நடுவுல வந்து அந்த லிங்க் கிடையாது, அந்த ரிவாயத்திற்கு அந்த வழி வழியா கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் அது வந்து கிடையாது, அது வந்து கட் ஆயிருச்சு. ஸோ நிறைய விஷயங்கள் மாற்றத்துக்கு உண்டாயிருச்சு. இது தொடர்ச்சியாக வரக்கூடிய அந்த மெத்தடு கிடையாதுங்கிறது முதல்ல இதை வந்து புரிஞ்சுங்க. இப்போ இந்த 28வது நாள் போய் நின்றுக்கிட்டு, அதாவது இவங்க கற்பனை பண்ணி வச்சிருக்க, அது ஆக்சுவலாக 28வது நாளே கிடையாது. இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் போய் நின்று பார்க்குறாங்கல்ல 28வது நாளுன்னு அவங்க வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு மகரிப் தொழுதுட்டு வானத்தில் பிறைய தேடுறாங்க இல்லையா, அதுவே 28வது நாள் கிடையாது. அது மாதிரி 28வது நாளோ ஒரு 29வது நாளோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் போய் வந்து மேற்குல நின்று மகரிபுக்கு அப்புறம் பிறை தேடினாங்க அப்படிங்கிற அந்த எவிடன்ஸ் எதுவுமே கிடையாதுங்கிறது முதல் விஷயமா இங்க புரிஞ்சுங்க. அப்ப குரானும் ஹதீஸும் பிறை பார்ப்பதற்கு ஒரு மெத்தடை சொல்லி தருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டா இப்படி நீங்க பாருங்க, இந்த இடத்துல நின்று இந்த இடங்கள்ல பாருங்க அப்படின்னு சொல்லி குரான்லயும் ஹதீஸ்லயும் டைரக்டா கிடையாது. ஆனா இன்டைரக்டா இருக்கு. இன்டைரக்டா குரானும் ஹதீஸும் ஓரளவுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காவே அது புரியக்கூடிய விதமாக வந்து நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து அது காமிச்சு கொடுக்குது. அது எப்படி வழிமுறை அப்படின்னு பார்ப்போம். இப்போ இன்னைக்கு முஸ்லிம்கள் தேடுற பிறை பார்த்தீங்கன்னா ரம்ஜான் மாசத்துடைய முதல் பிறையை தேடுறாங்க. புது மாசம் பிறக்குதா அப்படின்னு அந்த மாதத்துடைய முதல் பிறையை தேடுறாங்க. இது ஒரு மெத்தடு. ஆனா இன்னொரு குரான் ஹதீஸ்ல நமக்கு கிடைக்கிற மெத்தடு எதுன்னு பார்த்தீங்கன்னா, ரம்ஜானுடைய முதல் பிறை இல்ல, ஷாபானுடைய கடைசி நாள் எதுங்கிற தீர்மானிக்கிற அந்த விஷயத்தும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்ததா செய்திகள் கிடைக்குது. குரான்லையும் பார்த்தீங்கன்னா போன மாசத்துடைய கடைசி தேதி எதுங்கிறது தான் குரான் வந்து க்ளூ கொடுக்குது. நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயம், ரெண்டும்.